என் பேரு தேவா நான் ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்த பையன் எனக்கு வயசு இருபத்தி எட்டு எங்க அப்பா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விபத்துல இறந்து போயிட்டாரு அவருக்கு பிறகு நான் தான் எங்க அப்பாவோட கம்பெனிகளை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் எம்பிஏ வரைக்கும் படித்ததால் எனக்கு கம்பெனியெல்லாம் பார்த்துக்கிறது ஒரு பெரிய வேலையாக இருக்காது எங்கள் அப்பா அதுக்காகவே என்னை எம்பிஏ படிக்க வச்சார் எனக்கு எங்கள் அம்மான்னா உசுறு எங்கள் அப்பா போனதுக்கப்புறம் எங்கள் அம்மாவும் நானும் சந்தோஷமாக இருந்தோம் எங்கள் வீட்டில் நிறைய பேர் வேலைக்காரங்க இருக்காங்க ஒரே ஒரு பொண்ணு மட்டும்தான் இருக்கா அவள் பேர் தனம் தனத்தை எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா தனம் எங்கள் ஊருக்கார பொண்ணு அவள் சின்ன வயசுலேயே அப்பா அம்மாவை இழந்தவ அதுக்கப்புறம் எங்கள் அம்மா அவளை கூட்டிகிட்டு வந்து சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டில் தான் வளர்க்குறாங்க ஒரு வேலைக்காரி மாதிரியே தனத்தை வளர்க்க மாட்டாங்க தான் பொண்ணு மாதிரியே வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க ஆனால் தனமும் எங்கள் அம்மாவை கவனிச்சிக்கிறதுல அப்படி பொறுப்பாக இருப்பாள் சின்ன வயசில் நானும் தனமும் ஒன்றா விளையாடுவோம் ஓடுவோம் ஆடுவோம் பாடுவோம் எங்கள் அம்மாவுக்கு தனத்தை படிக்க வைக்கணும்னு ஆசை தனம் பத்து வயசாக இருக்கும்போது தான் அவளோட அப்பா அம்மா இறந்து போனாங்க அப்போதான் அவளை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க எங்கள் அம்மா தனத்துக்கிட்ட எங்கள் அம்மா நீ படிக்கிறியான்னு சொல்லி கேட்டப்போ எனக்கு படிப்பெல்லாம் ஒத்து வராது நான் உங்களை கவனிச்சுக்கிட்டு உங்கள் கூடயே இருந்துடுறேன்னு சொன்னான் அதனால் எங்கள் அம்மாவும் தனத்தை படிக்க வைக்கவே இல்லை ஆனால் அவளை ஒரு வேலைக்காரி மாதிரியே ட்ரீட் பண்ண மாட்டாங்க நான் சொந்த பொண்ணு மாதிரி தான் வளர்ப்பாங்க அவளும் எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ செல்லப்புள்ள மாதிரி நடந்து விழுந்து விழுந்து கவனிப்பான் அவங்களுக்கு சாப்பாடு நல்லா ஆக்கி போடுறது அவளுங் அவங்களுக்கு கால் அமைக்க விடுறது துணிமணி துவைச்சி போடுறது பாத்திரம் கழுவுறதுன்னு சொல்லி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வாங்க மற்ற வேலைக்காரங்கள்லாம் ஏதோ கடமைக்கு செய்வாங்க தனம் மட்டும் வீட்டுக்கு உண்மையாக இருப்பா எங்க அம்மாவுக்கு ஒரு ஆசை இப்போது கல்யாணம் பண்ணி வைக்கணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதனால எங்க அம்மா பொண்ணு தேட ஆரம்பிச்சாங்க நானும் எனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணை எங்க அம்மா கிட்ட சொன்னேன் அம்மா நான் காலேஜில் படிக்கும்போது அங்கே ஷாலினி அப்படின்னு ஒரு பொண்ணு இருக்கா அந்த பொண்ணை எனக்கு ரொம்பவே பிடிக்கும் ஆனால் அவளை கல்யாணம் பண்ணிக்கணுன்னு யோசித்ததும் இல்லை அவளை காதலிச்சதும் இல்லை ஆனால் அந்த பொண்ணுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் இப்போ நீங்கள் எனக்காக பொண்ணு தேடுறீங்கல்ல அந்த பொண்ணை எனக்கு கட்டி வச்சிங்கன்னா எனக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் மேலும் எனக்கு பிடிச்ச பொண்ணு அப்படிங்கிறதால நாங்க ரொம்ப அண்டர்ஸ்டாண்டா வாழ்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் என் பேச்சை எதுவுமே மறுக்காமல் எங்க அம்மா தன் பையன் சந்தோஷம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட வீட்டை தேடி கண்டுபிடிச்சி அந்த பொண்ணை கேட்க போனாங்க அவங்களும் எங்களை பற்றி கேள்விப்பட்ட அடுத்த நிமிஷமே இவங்க பெரிய பணக்காரங்க இவங்க கம்பெனிலாம் வச்சு நடத்துகிறாங்க நிறைய பேர்த்துக்கு இவங்க உதவியும் செய்கிறாங்க அப்படின்ற வரலாறு தெரிஞ்ச அடுத்த நிமிஷம் சந்தோஷப்பட்டு அவங்களும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சாங்க ரொம்ப சந்தோஷமாக ஆடம்பரமாக எங்கள் கல்யாணம் நடந்துச்சு ஆனால் அந்த ஆடம்பரத்துக்கான செலவு எல்லாத்தையும் நாங்கள் தான் பார்த்துக்கிட்டோம் ஏன்னா ஷாலினியோட அப்பா அம்மாவோ ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அவங்களால எங்களவுக்கெலாம் ஈக்குவலாக ச செலவு செய்ய முடியாது கல்யாண செலவு மொத்தத்தையும் நாங்களே ஏற்று என் கல்யாணத்தை முடித்தோம் அதுக்கப்புறம் நானும் ஷாலனியும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தோம் சாலினிய எங்க அம்மாவுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு எங்க அம்மாவுக்கும் சாலினிய ரொம்ப பிடிச்சு போச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா பரிமாறி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க இடையில ஒரு நாள் எங்க அம்மாவுக்கு சுகர் லெவல் அதிகமாகி படுத்த படுக்கையே ஆயிட்டாங்க எங்க அம்மாவை கவனிச்சுக்கிட்டா தானோ என் மனைவியும் தனத்தோடு சேர்ந்து எங்கள் அம்மாவை கவனிச்சுக்கிட்டாங்க என் மனைவிக்கு ஒரு நாள் ஹனிமூன் போகணும்னு சொல்லி ஆசை வந்துச்சு அதை என்கிட்ட வந்து சொன்னான் ஆனால் நானும் அதுக்கு மறுத்துட்டேன் ஏன்னா எங்கள் அம்மா இப்படி படுத்த படுக்கையாக இருக்கும்போது நான் எப்படி ஹனிமூன் போக முடியும் அங்கே சந்தோஷமாக இருக்க முடியும் வேண்டாம் விட்டுரு அப்படின்னு சொல்லி என் மனைவி கிட்டே சொன்னேன் ஷாலினி இதை கேட்காம கொஞ்சம் கோவிச்சுக்கிட்டு அவளோட ரூமில் போய் உட்காந்து இருந்தாள் எங்கள் அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு என்னை கூப்பிட்டாங்க நானும் போனேன் என்னம்மா உனக்கு இப்படி உடம்பு சரியில்லாம இருக்கும்போது அவ முரண்டு பிடிக்கிறா ஹனிமன் போகணும்னு சொல்றா இதெல்லாம் என்னம்மா சாத்தியம் அப்படின்னு சொல்லி நான் எங்க அம்மா சொல்லும்போது எங்க அம்மா என்கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை உன்னோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம் நானோ வாழ்ந்து முடிச்சவ அதனால என்ன நான் பாத்துக்கிறேன் கூட தானா இருக்கா அவ பாத்துக்குவா நீ உன் பொண்டாட்டியோட ஹனிமன் போயிட்டு வாப்பா இது அம்மாவோட சந்தோஷத்துக்காகவாவது போயிட்டு சாமி அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா கேட்டுக்கிட்டாங்க எங்கள் அம்மா சொன்னதால் என்னால் அதை மறுக்க முடியல நானும் ஷாலினியும் நிறைய வெளிநாடுகளுக்கெல்லாம் போனோம் அங்கே சுற்றி பார்த்துட்டு ஹனிமோனியும் நல்லா என்ஜாய் பண்ணோம் அதோடு சேர்ந்து என் மனைவி ஷாலினி ஃபோனில் எப்போ பார்த்தாலும் நாங்கள் வந்த இடத்த ஃபோட்டோ பிடிச்சி ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் வாட்ஸ்அப்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ பதிவிடுறது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்தையும் அனுப்பி அனுப்பிவிடுறது நிறைய நிறைய பேத்துக்கிட்ட ஃபோனில் சொல்கிறது பேசுறது இப்படி சிரித்து சந்தோஷமாக இருந்தால் நான் நானும் அவளும் திரும்ப வெளிநாடு போயிட்டு ஹனிமூன்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தான் வந்ததுக்கப்புறம் நல்ல நல்லா சந்தோஷமாக இருந்தோம் எங்கள் அம்மாவுக்கும் ஷாலினிக்கும் அப்படி ஒரு பிணைப்பு இருந்துச்சு ரெண்டு பேருமே நல்லா பேசிக்கிட்டு மாமியார் மருமகள் போல இல்லாமல் பொண்ணை எப்படி நடத்துவாங்களோ அதே மாதிரி எங்கள் அம்மா என் பொண்ணாட்டியே வச்சுக்கிட்டாங்க அந்தளவுக்கு பாசமாக பார்த்துக்கிட்டாங்க ஆனால் துரதிருஷ்டம் திடீர்னு ஒரு நாள் எங்கள் அம்மாவுக்கு சக்கரை லெவல் அதிகமாகி உடம்புக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு அந்த நேரம் அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிற வழியிலே அவங்களோட உயிர் பிரிஞ்சிடுச்சு ரொம்ப கதறி அழுதேன் வேற என்ன பண்ணுறது தாங்க முடியாமல் அழுதேன் ஆனால் அதை விட ரொம்ப அழுவாக இருந்து தனம்தான் ஏன்னா சின்ன வயசுலேருந்தே தனம் அப்பா அம்மாவை இழந்ததால் எங்கள் அம்மாவை தான் அம்மாவான்னு நினச்சி அவங்க கூட வாழ்ந்துகிட்டு இருந்தா அப்படி இருக்கும்போது தனத்தோட அம்மா போன மாதிரியே தனம் ரொம்ப அழுதுகிட்டு இருந்தா அவள் வேலைக்காரி அப்படின்றத மறந்து ரெண்டு நாட்கள் அவள் எந்த வேலையும் செய்யாமல் சாப்பிடாம தூங்காமல் அவள் இருக்கிறத பார்த்து எனக்கே மனசு கஷ்டமாக இருந்துச்சு நானும் என் மனைவி ஷாலினியும் போய் என் தனத்தை சமாதானப்படுத்தணும் தனம் தயவு செஞ்சு நீ சாப்பிடு எப்பயும் போல இரு அம்மா போயிட்டாங்க ஆனால் நம்ம கூட தான் எப்பயுமே இருப்பாங்க தயவு செஞ்சு நீ சாப்பிடுன்னு சொல்லி அவளுக்கு அட்வைஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் அவளும் ஒரு நாட்கள்ல நாட்களில் கொஞ்சம் ஆயிட்டா ஆனால் திடீர்னு ஒரு நாள் நான் கம்பெனிக்கு போயிட்டு திரும்ப வந்தேன் வந்து பார்த்தப்போ வீட்ல ஒரே ஒருத்தி மட்டும்தான் இருந்தா அது தான் மட்டும்தான் இது வேலையாட்கள் யாருமே இல்ல என்னாச்சு ஏன் ஒரே நாள்ல எல்லாத்துக்கும் லீவு கொடுத்தா ஷாலினி ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும்ன்றதுக்காக என் மனைவி சாலினி கிட்ட போன ஷாலினி என்னாச்சு ஏன் எல்லா வேலைக்காரங்களையும் காணும் எல்லாத்துக்கும் இப்படி ஒரே நாளில் லீவு கொடுத்தா தனம் ஒரு ஆள் மட்டும் எப்படி வேலையை பாப்பா அப்படின்னு சொல்லி என் மனைவி கிட்டே கேட்டேன் அதுக்கு என் மனைவி இல்லைங்க இங்கே வேலை செய்கிற ஆள்லாம் ஆம்பளை ஆள் இவ்வளோ பொண்ணு ஒரே ஒருத்தி மட்டும்தான் இருக்கா எல்லாத்தையும் எல்லா நேரத்துலையும் நம்ப முடியாதுல்ல திடீர்னு அவங்களுக்கு ஏதாவது விபரீதமான நடந்துச்சுன்னா என்ன பண்றது பொம்பளை பிள்ளைலாம் தனியாக இப்படி பத்து பேர் இருக்கிற இடத்துல வைக்கக்கூடாதுங்க அதனாலதான் எல்லா ஆம்பளை ஆட்களையும் வேலையை விட்டு தூக்கிட்டேன் இனி ஒரு ரெண்டு மூணு நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்க கண்டிப்பா நான் பொம்பளை ஆட்களை வேலைக்கு சேர்த்துறேன் அது வரைக்கும் தனத்தோடு சேர்ந்து நானும் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சாலினி சொன்னான் அதை கேட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு சரி சால்னி நல்லதுக்கு தான் செஞ்சிருக்கா தனத்தோட பாதுகாப்புக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் தனத்தோட சேர்ந்து என் மனைவி சால்னியும் கொஞ்சம் கூடமாட மாட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன் ஆனால் நாலஞ்சு நாள் போச்சு ஏழு எட்டு நாள் போச்சு எந்த வேலையாட்களையும் வேலைக்கு கொண்டு வரவே இல்லை இது ஒரு மாதிரி எனக்கு பதட்டத்தை உண்டாக்குச்சு ஏன் இப்படி வேலைக்கு சேர்க்காமல் இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு தெரியல நானாக ஒர்க் ப்ரெஷரெலாம் இதை கண்டுக்காமல் வேலைக்கு போயிட்டு இருந்தேன் அப்புறம் திடீர்னு ஒரு நாள் என் மனைவி என்கிட்ட வந்து எங்க எங்க கல்யாணமான நாள்லேருந்து எங்கள் வீட்டுக்கு நான் போகவே இல்லை ஒரு பத்து நாள் மட்டும் நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லி என் மனைவி கேட்டேன் அதுக்கு நானும் சரி போயிட்டு வா கல்யாண ஆனதுலேருந்து உங்கள் வீட்டுக்கு போகலைல போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சேன் அவளும் அதுக்கு தந்தாண்ட அவங்க வீட்டுக்கு போனான் அங்கே போய் சந்தோஷமாக இருந்தான் ஆனால் இடையில நானும் தனம் மட்டும்தான் வீட்டில் இருந்தோம் தனம் என்கிட்ட ஒரு சில நாட்கள் வந்து ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு சொல்லி வருவாள் ஆனால் அதை சொல்லாமல் தயங்கி போய் திரும்ப போயிடுவா இதை என்னன்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டு கேட்கலான்னு ஒரு நாள் தனம் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறியா கொஞ்சம் சொல்ல ஏதோ சொல்ல வர மாதிரி தெரியுதுன்னு சொல்லி கேட்டப்போ ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அவ்வளோ திரும்ப போயிடுவா திரும்பவும் என் மனைவி பத்து நாள் கழித்து என் வீட்டுக்கு வந்தா எப்பயும் போல சந்தோஷமாக தான் வந்தா ஆனால் அவளோட நடவடிக்கை எல்லாமே வித்தியாசமாக இருந்துச்சு தனத்தை ஒரு வேலைக்காரர் மாதிரி ட்ரீட் பண்ண ஆரம்பித்தாள் தினத்தை கூட முன்னாடியெல்லாம் ஹெல்ப் பண்ணால் இப்போ எந்த ஹெல்ப்பும் பண்ணுறதில்ல தினம் ஒரு ஆள் மட்டும் தான் இழுத்து போட்டு எல்லா வேலையும் செய்கிறான் அது மட்டும் இல்லை எங்களோட பெட்ரூமில் ஷாலனியோட புடவைங்கள் நிறைய இருக்கும் அந்த புடவைங்களை துணிமணி எல்லாத்தையும் வேணும்னே களைச்சி போட்டு திரும்பவும் மடித்து வைக்க சொல்லி தனத்தை சொல்லுவாள் இதே மாதிரி அவள் டெய்லியும் பண்ண ஆரம்பிச்சாள் நானும் இதை வேறு வழி இல்லாமல் சகிச்சிக்க வேண்டியதாக போச்சு என்ன பண்ணுறது க மனைவியாச்சி நம்ம இதை கண்டிச்சோம்னா குடும்பத்தில் விரிசல் ஏற்படும் அப்புறம் இந்த குடும்பத்தோட மானம் போச்சுன்னா நல்லாவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டுக்காமல் இருந்தேன் ஒரு நாள் சிரிச்சுக்கிட்டே என் பக்கத்தில் வந்து ஏங்க நான் ஒரு ட்ரஸ்ட்டு ஒன்று ஆரம்பிக்க போகிறேன் அதுவும் உங்கள் அம்மாவோட பேரில் தொண்டு நிறுவனம் உங்கள் அம்மா பேரில் இருந்தால் நம்ம குடும்பத்துக்கு மரியாதை தானே அதனால் தயவு செஞ்சு நான் சொல்கிற இந்த ட்ரஸ்ட்டு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு உதவி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இருந்துச்சு எங்கள் அம்மா பேரில் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும்னு எனக்கே என்ன இருந்துச்சு நான் கூட செயல்படுத்தல பரவாயில்ல நீ அந்த ஐடியாவை தோணு உனக்கு ஏற்பட்டிருக்கு அதனால் நீ இது தாராளமாக செய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சரிங்க எதுக்கு உங்கள் கையெழுத்து கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லி சில பேப்பரங்களை காட்டி கையெழுத்து வாங்கினா நானும் அதை படித்து பார்க்குறதுக்குள்ளாகவே அங்கே போடுங்க இங்கே போடுங்க அப்படின்னு சொல்லி கையெழுத்து வாங்கிக்கிட்டேன் அதுக்கப்புறம் அந்த தொண்டு நிறுவன விஷயமாக நான் வெளியில் போயிட்டு வரணும்னு சொல்லி வெளியில் போக ஆரம்பித்தா நைட்டு லேட்டாக வர ஆரம்பித்தா கேட்டால் தொண்டு நிறுவனத்துக்கு காரணத்துக்காக நான் வெளில போயிட்டு ஆளும்போது லேட் ஆகுது என்ன பண்றது அப்படின்னு சொல்லி சொன்னான் தனமோ எங்க ரெண்டு பேத்துக்காக அடிக்கடி காத்திருப்பா நானும் ஆபீஸ் வேலையை முடிச்சிட்டு வரத்துக்கு லேட் அதே மாதிரி அவளும் இந்த தொண்டு நிறுவனத்தை வேலை முடிக்கிறதுக்காக லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி அவளும் லேட்டா வருவா எங்க ரெண்டு பேத்துக்காக தனம் காத்துக்கிட்டு இருந்து காத்துக்கிட்டு இருந்து அவளும் அடிக்கடி இடையில சாப்பிடறதே இல்லை ஒரு நாள் தானோ வழக்கம் போல் கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா என் மனைவி ஷாலினி வழக்கம் போல் இந்த புடவையை எல்லாத்தையும் அடிக்க வைன்னு சொல்லி வேணும்னே களைச்சி போட்டா அவளும் உள்ளே வந்து மடிச்சுக்கிட்டு இருந்தா நானும் என்னோட பெட்ரூமில் ஒரு ஓரமாக என்னோடய ஆஃபீஸ் வேலைங்களை கம்ப்யூட்டரில் பார்த்துக்கிட்டு இருந்தேன் திடீர்னு யாரோ கதவை சார் தட்டா சத்தம் கேட்டுச்சு என்னடா அது கதவு திறந்து தானே இருந்தது இப்போ யாரோ கதவை தட்டுற மாதிரி சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்த்தா என் மனைவி ஷாலினி என் மனைவி ஷாலினியோட அப்பா அம்மா இவங்க மூணு பேரும் ரொம்ப கோபமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்போ தான் தனத்தையும் என்னையும் பார்த்து நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணுறது நியாயமா வேலைக்காரி கூட இப்படி அசிங்கமாக இருக்கிறீங்களே இது உங்களுக்கே அடுக்குமா சே நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை பெரிய குடும்பத்து பிள்ளைங்கன்னா இப்படிதான் இல்லை உங்கள் பணக்கார புத்தியை காட்டிட்டீங்க இல்லைன்னு சொல்லி சாலினியோட அப்பா அம்மா என்னை பயங்கரமாக திட்ட ஆரம்பித்தாங்க என் பொண்ணு அடிக்கடி உங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்லுவா ஆனால் நான் அப்படிலாம் இருக்காது மாப்பிள்ளை நல்லவருன்னு சொல்லி சொன்னேன் ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்த்ததே இல்லை இன்னைக்கு நானே நேரில் பார்த்துட்டேன் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ரூமில் இருக்கிறத இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறீங்க இதுக்கப்புறம் இந்த தனம் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது என் பொண்ணோட வாழ்க்கையை அழிக்க வந்த நீ இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி தனத்தோட முடியை பிடிச்சி இடுத்து கொண்டு போய் வெளியில் கிடவுவாங்க என்னால் தடுக்க முடியாத நிலமை ஏன்னா குடும்பமான வெளியில் போய்டுமே என்ன பண்ணுறது இதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்துட்டேன் அன்றைக்கி ராத்திரி முழுக்க எனக்கு தூக்கமே வரல தனம் என்ன பண்ணுறாலோ ஏது பண்ணுறாலோன்னு சொல்லி தெரியாமல் முழிச்சுக்கிட்டே இருந்தேன் ஒரு வேலைக்காரியாக இல்லாமல் எங்கள் அம்மா தனத்தை ஒரு பொண்ணு மாதிரி நடத்தினாங்க அப்படி இருக்கும்போது தனம் இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியில போகும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு விடிஞ்சிச்சு காலையிலேயே தனத்தை தேட ஆரம்பிச்சேன் எங்கெங்கேயோ தேடினா தனம் கிடைக்கவே இல்லை அப்புறம் ஞாபகம் வந்துச்சு தனம் வீட்டுக்கு வந்த அடுத்த நிமிஷமே அதாவது சின்ன பிள்ளையில வீட்டுக்கு வந்த கூட்டு வந்த அடுத்த நிமிஷமே தனத்தோட பேரில் ஒரு வீட்டை அதாவது எங்கள் வீட்டில் இருந்து கொஞ்சம் தூரம் ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கும் அந்த வீட்டை தனத்தோட பேரில் எழுதி வச்சு தனத்துக்கிட்டே அந்த சாவியை கொடுத்து இந்த சாவி நீ பத்திரமா வச்சுக்கணும் நீ வளர்ந்து பெரியவளானதுக்கு ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த வீட்டில் தான் வாழணும் உனக்கு நல்லபடியாக கல்யாணம் நானே செஞ்சு வைப்பேன்னு சொல்லி சொன்னாங்க அந்த வீட்டுக்கு தான் போயிருப்பான்னு சொல்லி நினச்சி அந்த வீட்டுக்கு போனேன் நான் நினச்ச மாதிரியே தனமும் அங்கே இருந்தா என்னை பார்த்த அடுத்த நிமிஷம் தனம் ஓன்னு அழுதா தனம் அழுவாத எல்லாம் சரியாயிடும் நானும் இப்படி நினைக்கல என் பொண்டாட்டி என்ன இப்படி பழி சுமத்துவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல என்ன மன்னிச்சிரு அவள் பண்ண தப்புக்காக அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்பேன் ஆனால் அவளோ தனம் திடீர்னு நீங்கள் ஏன் மன்னிப்பு கேட்குறீங்க தப்பு செஞ்சது எல்லாமே உங்கள் பொண்டாட்டி தான் இதுக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்கணுன்ற அவசியமே இல்லை நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் அடிக்கடி சொல்ல வரணும்னு சொல்லி நினப்பேன் ஆனால் திடீர்னு அதை சொல்ல தயங்கிக்கிட்டு வெளியில் வந்துடுவேன் ஆனால் நீங்கள் ஒரு நாள் கூப்பிட்டு தானோ ஏதாவது விஷயம் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி கேட்டப்போ நான் இல்லைன்னு சொன்னல அந்த விஷயத்தை இப்போ சொல்லட்டுமா உங்கள் மனைவிக்கு உங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒருத்தனை லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஆனால் அவங்க கூட சேரத்துக்கு முன்னாடியே உங்கள் பணத்துக்கு ஆசைப்பட்டு உங்கள் மனைவி உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அவனை அடிக்கடி சந்திக்கணும் உங்கள் வீட்டில் அப்படின்றதுக்காக தான் எல்லா வேலையாட்களையும் வேலையை விட்டு நிறுத்தினது என்னை திடீர்னு வேலையை விட்டு நிப்பாட்ட முடியாது அப்படின்றதுக்காக தான் என்னை மட்டும் வேலைக்கு வச்சுருந்தாங்க அப்படி இருந்தும் அந்த காதலன் வரும்போது அடிக்கடி என்னை ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லி வேலையை விட்டு வெளியில் அமுச்சு விட்ருவாங்க நானும் இது தெரியாமல் வெளியில் போயிட்டு இருந்தேன் எனக்கு திடீர்னு ஒரு நாள் சந்தேகம் வந்துச்சு ஏன்னா அவங்க மனைவி யாருக்கிட்டேயே பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்போ தான் அதை ஒட்டு கேட்டேன் அப்போது அவங்களோட கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க இதை பார்த்து எனக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு நம்ம முதலாளிக்கு இப்படி துரோகம் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி இது என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வரும்போது தான் இதை நம்புவீங்களோ மாட்டிங்களான்னு சொல்லிட்டு நான் திரும்ப திரும்ப போயிட்டேன் ஒரு நாள் இதை கண்டுபிடிச்சாகணும் அப்படின்றதுக்காக அவங்க ஒரு ஒரு நாள் அவங்க காதலனா வர சொல்லும்போது என்னை ஒரு வேலை கொடுத்து கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வான்னு சொல்லி சொன்னாங்க நானும் சரி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிவிட்டு ஒரு ஓரமா நின்று யாராவது வராங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தேன் அப்போது ஒரு இளைஞன் நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சான் அம்மாவோட அவன் ஒன்றா இருந்தான் அதையும் நான் பார்த்துட்டேன் இந்த கன்றாவி எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லலான்னு வரும் வரும்போது தான் இப்படி நடந்து போச்சு சரி இன்னும் இன்னும் பயப்பட தேவையில்ல நீங்கள் வீட்டுக்கு போங்க ஒரு ரெண்டு நாள் கழித்து கண்டிப்பாக ஒரு கோர சம்பவம் ஒன்று நடக்கும் அப்போது என்னையும் உங்களுக்கு தெரிஞ்ச போலீஸ் அதிகாரிகளையும் நீங்கள் வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவள் என்கிட்ட சொன்னான் தனம் சொன்ன மாதிரியே நானும் திரும்ப வீட்டுக்கு போனேன் ரெண்டு நாள் அமைதியாக இருந்தா மூணாவது நாள் விழுந்துச்சு காலையில் ஒரு வக்கீலையும் ஒரு இளைஞனையும் கூட்டிகிட்டு வந்து என் பொண்டாட்டி ஷாலினி என்னை வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லி சொன்னான் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு திடீர்னு என்ன வீட்டை விட்டு வெளியில் போன்னு சொல்கிறான்னு அவகிட்ட கேட்டப்போ அவ சொன்னான் இந்த வீடு இந்த சொத்து இது எதுவுமே இனி உனக்கு சொந்தம் இல்லை எல்லாத்தையும் என் பேரில் மாற்றிக்கிட்டேன் எனக்கு சொந்தமான வீடு தான் இது இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது நானும் என் லவரும் இங்கே தான் போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் எனக்கு புரிஞ்சிச்சு தனம் சொன்னது எல்லாமே உண்மைதான் போல அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தனம் சொன்னது இன்னொன்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு இப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா போலீஸையும் என்னையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னால அதே மாதிரியே நானும் எனக்கு தெரிஞ்ச போலீஸ் அதிகாரிகளையும் கூப்பிட்டேன் அதோட தனத்துக்கும் தனத்துக்கும் ஃபோன் பண்ணி வர சொன்னேன் தனமும் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா போலீஸ் அதிகாரியும் வந்தாங்க போலீஸை பார்த்த உடனே என் பொண்டாட்டிக்கு கொஞ்சம் பதற பதட்டமாக இருந்துச்சு ஆனாலும் அதை வெளியில் கட்டிக்காமல் தைரியமாக இருக்கிற மாதிரி என்னை வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தா அப்போ தான் வந்து தானா பேச ஆரம்பிச்சா என்ன ஷாலினி உன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்ட போல என் முதலாளி ஐயாவை அந்த வீட்டை விட்டு வெளில துரத்திலான்னு பார்க்கறியா நீ நினைக்கிறது எதுவுமே நடக்கவே நடக்காது உங்ககிட்ட அந்த பத்திரமும் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லுவோம் சொன்ன அடுத்த நிமிஷமே பத்திரமா இதெல்லாம் இவளுக்கு எப்படி தெரியும் சொல்லி அவளோட பீரோல போய் அந்த பத்திரத்தை தேட ஆரம்பிச்சா ஆனா அந்த பத்திரம் கிடைக்கவே இல்லை அதுக்கப்புறம் வெளியில ஓடி வந்து கொஞ்சம் பதட்டத்தோட பத்திரம் எங்கடி போச்சு அப்படின்னு சொல்லி தனத்தை பாட்டு கேட்டா அப்போ தான் தனம் சொன்னா நீ எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு எனக்கு தெரியும் நீ எவ்வளோ கீழ்த்தரமானவன்னு எனக்கு தெரியும் நீ என்னைக்கே எங்கள் ஐயாவை ஏமாற்றி கையெழுத்து வாங்கினியோ அன்னைக்கே ஒன்று எனக்கு தெரியண்டி நீ இந்த மாதிரி ஏதாவது என்னைக்காவது ஒரு நாள் எங்கள் ஐயாவை ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டு வெளில தனுச்சுடுவோன்னு சொல்லிட்டு இந்த இவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக எங்கள் ஐயாவோட சொத்தை எல்லாத்தையும் நீ ஆட்டே போடலான்னு நினச்சியா அதனால தான் உங்ககிட்ட இருந்து அந்த பத்திரத்தை எல்லாத்தையும் நான் ஆட்டையை போட்டு ஒழிச்சு வச்சேன் இனி அந்த பத்திரம் உனக்கு கிடைக்கவே கிடைக்காது நீ வீட்டை விட்டு வெளில போகலாம் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷமே ஷாலினிக்கு முகம் எல்லாம் செத்து போய் போயிடும் அப்போ அந்த போலீஸ் அதிகாரி ஓஹோ நீங்க எல்லாம் ஃப்ராடு தானா அப்படின்னு சொல்லி வக்கீல பார்த்து கேட்கவும் ஐயோ சார் என்ன மன்னிச்சிருங்க இவங்க இந்த மாதிரி ஃப்ராடு தானே பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இவங்க கேமிங்க இவரை ஏமாத்தி கையெழுத்து வாங்குவோம்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை இவங்களுக்காக நான் வாதாட மாட்டேன் நான் கிளம்புற சார்ன்னு சொல்லிட்டு சாலினி கூட்டிட்டு வந்து அந்த வக்கீலும் ஓடிடுவான் இப்போ இவங்க ரெண்டு பத்தி என்ன பண்ணலான்னு சொல்லுங்க சார்ன்னு சொல்லி என்கிட்ட கேட்டப்போ நான் சொன்னேன் இவங்க ரெண்டு பத்தி மன்னிக்க கூடாது இவங்களை மேல என்னென்ன கேஸ்லாம் போட முடியுமோ எல்லா கேஸையும் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் இந்த போலீஸ் அதிகாரியும் சரி போட்டிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என் மனைவியும் என் மனைவியோட காதலனும் என் காலில் விழுந்து அழுதாங்க என எங்களை விட்டுருங்க நாங்கள் எங்கேயாவது போயிடுறோம் தயவு செஞ்சு உங்கள் சொத்து காசுப்பட்டது தப்பு தான் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சினாங்க எனக்கு கொஞ்சம் கூட இவங்க மேலே இறக்கப்படுறதுக்கு மனசே வரல அதனால ரெண்டு பேர்த்தையும் கேஸ் போட்டு உள்ளே ஈத்துருப்போங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான் சொன்ன மாதிரியே அந்த காவல் அதிகாரிகளும் இவங்க ரெண்டு பேர்த்து மேலேயும் கேஸ் போட்டாங்க நீதிமன்றத்தில் வாதாடினப்போ எனக்கு சாதகமாக தீர்ப்பு வந்துச்சு அவங்க மூணு பேத் அவங்க ரெண்டு பேத்துக்கும் ரெண்டு மூணு வருஷம் சிறை தண்டனை கொடுத்தாங்க போயிட்டாங்க அவங்களும் ஜெயிலுக்கு போயிட்டாங்க இந்த நேரம் தான் சரியான நேரம் உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லி தனமும் என்கிட்ட ஒரு விஷயத்தை சொன்னான் அப்போ எனக்கு அது ஆச்சு ஆச்சரியமாக இருந்துச்சு என்னென்னா சின்ன வயசுலேருந்தே நீங்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் சொல்லி ஆசைப்பட்டேன் ஆனால் திடீர்னு அம்மாவுக்கு வேற எங்கேயோ ஒரு பொண்ணை கட்டி வைக்கணுன்ற ஒரு ஆசையும் வந்துச்சு அதே மாதிரி உங்களுக்கும் வேற ஏதோ ஒரு பொண்ணை க கல்லூரியில் படிக்கும்போது ஆசை இருந்துச்சுன்னு சொன்னதால் என்னோட விருப்பத்தை நான் யாருக்கிட்டே சொல்லவே இல்லை இப்போது என்னோட விருப்பத்தை நான் சொல்லணும்னா கண்டிப்பாக இது நல்ல விஷயமா இருக்கும் து வேறு நீங்கள் ஒரு இதே மாதிரி ஒரு வந்து எனக்கு மனசு கஷ்டமாக தானே இருக்கும் அதனால நானே உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா சொல்லி அவளோட விருப்பத்தை சொன்னேன் நானும் தனத்தோட விருப்பத்தை கொஞ்சம் மதிப்பு கொடுத்து பார்த்து அவளும் நம்ம ஒரு பொண்ணு அவளையும் நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்பத்திலேருந்து ஆனால் கல்யாணம் பண்ணுன்னு நினச்சதில்ல இப்போ அவளுக்கு இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்கும் சொல்லிட்டு நானும் கல்யாணம் பண்ணேன் எங்களோட வாழ்க்கை நல்லபடியாக போச்சு மூணு வருஷத்தில் எங்களுக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்துச்சு செல்வ செழிப்போட நாங்களும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம் ஒரு நாள் ஒரு செய்தி வந்துச்சு என் மனைவி ஷால்னி அதாவது முதன் முதல் மனைவி ஷால்னி அவங்க ஜெயிலை விட்டு வெளில அப்புறம் அந்த குடும்பத்தை யாருமே மதிக்கிறதில்ல ஊர்ல எல்லாரும் அசிங்கமா பேசுறதால அவங்க அந்த குடும்பத்தை விட்டு எல்லாரும் அந்த ஊரை விட்டு கிளம்பி போயிட்டாங்களாமா இப்படி கணவனுக்கு துரோகம் செய்யணும்னு சொல்லிட்டு யார் ஒருத்தனை நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக கடவுள் தண்டனை கிடைச்சே தீரும் அது இந்த ஒரு சின்ன கதையின் மூலயமா தெரிவிச்சிருக்காங்க இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்